அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோ பதிவில் நான் எதையும் காட்ட போகிறேன்னு சொல்லி சொன்னேன்னா, எனக்கு இப்போ நான் பயணம் வைத்து கொண்டு இருந்துச்சு. சில இடங்களில் சும்மா கொஞ்சம் நேரம் சும்மா இருந்துச்சுன்னு சொன்னா அல்ல சொல்ல இருந்துச்சு அவங்களோட கொஞ்சம் நேரத்தை நான் பேசிக்கொண்டு இருந்துச்சு. அப்படி பேசிக்கொண்டு இருந்துச்சு ஒரு வீடியோ தான் இப்போ ஒரு கன்வர்சேஷன் வீடியோ. அங்கே இருந்த ரெண்டு மாமாங்களோட இருந்து பேசிக்கொண்டு இருந்த அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறது. பாருங்க. எங்கள் ஏர்வாடியில் இந்த முன்னுக்கு ஒரு பிரியாணி கடை உண்டு ஓப்பன் பண்ணிச்சான். அங்கே ஒரு பிரியாணி முந்நூற்றம்பது ரூபா. அது அந்த மாமா இல்லையே, என்ன மாமா? மாமோ மாமோ வாங்க மாமோ. நான் ஸ்ரீலங்கா சரியா?
ம். ம்.
நான் சும்மா உங்களோட கதைக்க போகிறேன். இப்போ அங்கே பிரியாணி முந்நூற்றி ஐம்பது ரூபாவே, முந்நூற்றி ஐம்பது ரூபாக்கு பிரியாணி அங்கே விற்கிறோம்.
ஓ! ம்.
இப்போ அதுக்கு நீங்கள் செல்வ கோடீஸ்வரனாக இருந்தால் தான் வாங்கலாம், சரியா?
கோடீஸ்வரர் லட்சாதிபதியா இருந்தா தான் வாங்கலாம்.
லட்சாதிபதியாக இருந்தால் தான் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பிரியாணி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க, சரியா?
ஆமா. ம்.
அப்போ முந்நூற்றி ஐம்பதுன்னு சொன்னா முந்நூற்றி ஐம்பதுக்கு சிக்கன் வச்சு என்ன வச்சு தரேன்னாங்க?
சிக்கனு அ சுட்ட கோழியை ஆ ஆ மந்தி அரபி சாப்பாடு.
ஆ ஆ மந்தியா இது? மந்தி சுட்ட கோழி வச்சு அரபிக் சாப்பாடு முட்டையை வச்சு தருவாங்க.
ஒரு முட்டைய வச்சிருப்பான் போல.
எவ்வளோ? முந்நூற்றி ஐம்பது ரூபா.
முன்னூத்தி
முந்நூற்றி ஐம்பது ரூபாவை ஸ்ரீலங்காவுக்கு நாலுக்கு கூட்டின்னு சொன்னாலும் ஆயிரத்தி நானூறுரூவா, சரியா?
எழுநூறு எண்ணூறு ரூபாய்க்கு மேல ஆகுமே! அம்மாடி! ஆமா. அந்த காசு.
ஓ ஆயிரத்தி நானூறுரூவா.
ம்.
இப்போ எனக்கு விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த ஆயிரத்தி நானூறுரூவா ஸ்ரீலங்கா காசுக்கு ஸ்ரீலங்காவில் இந்த மாதிரி சாப்பாடு கிடையாது.
க கிடையாது. அப்படி இப்போ கணக்கு போடுறீங்களா?
ஓ அங்கே ரெண்டாயிரம் ரூபா மட்டும் போகும். ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு ஹொட் பிரெட் எல்லாம் மாதிரி நார்மலாக சாப்பிடலாம், சரியா?
ஆ.
இங்கே இருக்கு இப்போ இப்போ இந்த கடையில் இருக்கிற மாதிரி சாப்பாடு அங்கே ரெண்டாயிரம் ரூபாக்கும் கிடைக்காது.
ம்.
இங்கே முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு கிடைக்குது.
அப்படி கணக்கு போடுறியா அப்ப?
அப்படி கணக்கு அங்கே போகுது.
அப்ப இது எவ்வளோக்கோ தேவலாம்.
ஆ இது நல்லா, அதனால தான் எங்களுக்கு இங்கே சாப்பிடலாம்.
ஆ.
விளங்கினா உங்களுக்கு கதை.
சரி, சரி.
இப்போ இங்கே இங்கே ஏற்றுறதையும் எங்களோட ஸ்ரீலங்கா ஒப்பிட ஜல்லேக்கிறது அது. இப்போ ஸ்ரீலங்கா இப்போ இங்கே நாங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்துற சாமான் மேங்கினு சொன்னடா, ஸ்ரீலங்காவில் அந்த சாமானா ஐயாயிரம் ரூபாய்க்கும் வாங்கியல, அதை விட கூட தான் வரும். அந்த மாதிரி தான் இங்கே எத்திர நிலவரம்.
ம்.
இப்போ மாமாவும் சொன்ன இந்த இங்கே செல்லி மாமா மாமா இல்லையே டவுசர் கிழிஞ்சி போகுமா பிரியாணி முந்நூற்றம்பது ரூபா கேங்கன்னா டவுசர் கிழிஞ்சி போகுமா?
ஆ. ஆ. ஆமா.
அது மாதிரி தான்
இன்னைக்கு ஒரு நாள் ப இன்னைக்கு தான் ஓப்பனு.
ஓப்பன்
மொ மொத நாளே எல்லாரும் ஒரு அவக்காட்சியில ஒரு ஒரு ஆசைக்கு சாப்பிட வாங்கி சாப்பிடுவாங்க.
ஆசைக்கு வாங்குறேன். ஆ இல்லை இப்படி இப்படி வீக்கில் ஒரு முறை ரெண்டு முறை அப்படின்னா சாப்பிடலாம்.
அப்படி ஆ அப்படியும் செய்ய
இப்போ முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒருத்தர் சாப்பிட்றதா ரெண்டு பேர் சாப்பிட்றதா?
ரெண்டு பேரும் சாப்பிடலாம் தாராளமா.
ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிடுவோம்.
ஆமா.
அப்படி பார்த்தோன்னா லாபம் தானே மாமா.
அப்படி லாபம் தானே! ஆ நூத்தம்பது.
ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டா அங்கே நூ நூற்றி எழுபத்தஞ்சு கொஞ்சம் போல தான் இருக்கும்.
இந்த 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 கொண்டு போகிறாங்க பாப்பா. இந்த பாருங்க, இந்த
ஓ, அந்த பக்கெட்டு கருப்பு கப்பு.
இந்த கருப்பு கப்பு இந்த கொண்டு வர்றாங்க.
ஆ, ஒருத்தரே தான் காணும்.
ம்
ஒரு ரெண்டு சேர்த்தன்னு சொன்னா மூணு பேரு காணும்.
அது ரெண்டு பேர், அது ரெண்டு பேரும் சாப்பிட முடியாது.
முடியாதே.
இந்த பாருங்க.
ம். நான்லாம் தனியால அடிப்பேன். அதை ஒன்னரை பக்கெட் வேணும்.
ஆ நீங்கள் சிறு சிறு வயசு பிள்ளைய இல்லை, நீங்கள் சாப்பிடலாம்.
நீ மாமா எங்கே ஊரு? உங்களோட ஊரு ஏர்வாடியா?
இது ஏர்வாடி தான், ஏர்வாடி.
ஏர்வாடி. உங்களோட ஏர்வாடியில் என்னென்னலாம் முக்கியமான விஷயங்கள் இருக்கு? ஒரு இதை வந்து பார்க்குறேன்டா.
இது இந்த தர்கா இருக்குது.
இந்த இருக்கா
அடுத்து இங்கேருந்து இந்த ராமேஸ்வரம் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தலைமன்னாருக்கு பக்கம் தானே, அது ஒரு இடம் இருக்குது.
ராமேஸ்வரம். ஓ ஆ இல்லை, ஏர்வாடிக்குள்ளே என்று சொன்னடா தர்கா.
வேறு இங்கே ஏர்வாடிக்குள்ளேண்டா இந்த எல்லாம் சகிதாக்கியிருக்காங்க, எல்லாம் சகிதானவங்க இங்கே அடங்கப்பட்டிருக்க ஒரு புண்ணிய ஸ்தலம் அது.
ஆ ஆ ஆ
காட்டுப்பள்ளி இருக்குது, காட்டுப்பள்ளிங்கிற ஒரு தர்கா இருக்குது. எல்லாம் இங்கே அரபு நாட்டிலேருந்து தீனை பரப்புறதுக்காண்டி ஆமாம் வந்தவங்க
வந்தது இங்கே வந்தவங்க. ஆ, அரேபியர்கள் முதலாவது வந்து இங்கே அப்படி. ஆ, அவ அரேபியர் வார நேரம் இந்த வழியால தான் வந்தாங்க அப்படி.
இங்கே ஆ வந்திருக்காங்க. அப்படியே இந்த அரபிக்கடல் கேரளா கேரளா வழியாக வந்து அங்கனங்கன சகிதாயிட்டாங்க.
ஓ அப்படி.
இந்த இவங்க சொந்தக்காரவங்கெல்லாம் இருக்காங்க. ஆத்தாங்கர பள்ளின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆத்தாங்கர தர்கா தூத்துக்குடி பக்கம்தான்.
ஆ, தூத்துக்குடி பக்கம்.
ஆமாம். அப்புறம் வந்துக்கிட்டு
ரைட். அடுத்தது மாமா அவர் கேட்கணும், இப்போ காயல்பட்டினம் இருக்கு.
ஆமாம் காயல்பட்டினம் அது
காயல்பட்டினம் போலீஸ் போலீஸ் ஸ்டேஷன் ஒன்றும் இல்லையா? கோர்ட் ஒன்றும் இல்லையா?
ஆமாம், அது ஒரு பெரிய ஒரு இது. ஒயின் ஷாப் இல்லை, போலீஸ் ஸ்டேஷன் இல்லை.
வைன் ஷாப் இல்லை, போலீஸ் ஸ்டேஷன் இல்லை,
அப்புறம் ஏன் சொல்லிட்டான், இந்த காயல்பட்டினத்தில் மூணு முக்கியமான இது இல்லையா, போலீஸ் ஸ்டேஷன் இல்லை, ஒயின் ஷாப் இல்லையா, அப்புறம் இன்னொன்று என்னத்தா,
ஹைகோர்ட்டு, கோர்ட்டு,
ஆ அதுவும் இல்லை.
போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது.
நீதிமன்றம் இல்லை, போலீஸ் ஸ்டேஷன் இல்லை,
ஆமாம், காயல்பட்டினம் ரொம்ப அது
என்ன பல மக்கள் இருக்காங்க. பல மக்கள் இருக்கிற இடத்துல அது இல்லை.
ரொம்ப ஸ்ட்ரிக்டாக
அது இல்லை. அவ்வளோ கூட மக்கள் வாழ்ந்தும்
ஒவ்வொரு ஒவ்வொரு சமூகத்திலையும் ஒருத்தர் இருப்பாராம். அந்த சமூகத்தில் ஒரு பிரச்சனைனா அவரே தலையிட்டு தீர்த்து கொடுப்பார்.
இது
அப்படி நாத்தாம மாதிரி
ஆ நாட்டாம மாதிரி.
நான் தெரியுதுல
ஆனால் அனைத்து சமூக மக்களும் ஒற்றுமையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
அவரே கட்டுப்பாடு. ஆ, அவரே கட்டுப்பட்டபடி
வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஊர் காயல்பட்டினம்.
ஆ இப்போ ஒரு சமூகத்தில் ஒரு தப்பு இருக்குன்னு வைங்களேன், எல்லாரும் ஒன்று கூடி அந்த தவறை வந்து அவரே அவரே பேசி சால்வ் பண்ணி சமரச தீர்வு.
காயல்பட்டினம் இல்லாமல் ஆகிடும். ஆ,
அனைத்து மக்களும் போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது. நிறைய சொல்கிறாங்க, இதில் காட்டுறாங்க.
நல்ல ஊர்.
நீங்கள் போய் பாருங்கள் தம்பி.
அப்போ நாங்கள் இப்போ போக போகிற காயல்பட்டினம்.
சரி.
நீங்கள் காயல்
சரி, அடுத்த காயல்பட்டினம் வீடியோத்தில் சந்திச்சோம்.
காயல்பட்டினம் போறீங்களா?
ஆ
ஆ, இப்போ காயல்பட்டினம் போகிறோம்.
இவன் ஸ்ரீலங்காவிலேருந்து வந்து
நீங்கள் ஸ்ரீலங்காவா?
ஸ்ரீலங்கா
ஆமாம் இதில் எடுக்கிறாப்புல
ஓ, இந்த இதில் கப்பலில் வந்தீங்களா?
இல்லை, நான் இந்த முறை ஃப்ளைனில் வந்தேன்.
பிளேனில்.
அப்படியா, சரி சரி. ஒரு பொண்ணு இங்கே வராங்க.
ஸ்ரீலங்கா பற்றி ஸ்ரீலங்கா பற்றி எங்களோட மாமா எங்களுக்கு சொல்ல போகிறான். ஸ்ரீலங்காவில் உங்களுக்கு என்ன விருப்பம்?
ஆ.
ஸ்ரீலங்காவிலையா இந்த
ஆ. ஸ்ரீலங்காவில் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் சொல்லுங்க ஸ்ரீலங்கா பற்றி.
கராம்பு கராம்பு ஏலக்காயெல்லாம் விளையக்கூடிய ஒரு, அதாவது சின்ன ஜப்பான்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில்.
ஆ.
நான்லாம் சின்ன ஆளாக இருக்கும்போது.
சின்
மொத்தத்திலே வந்து ஸ்ரீலங்கா வந்து ஒரு நல்ல நாடுன்னு தான் சொல்ல முடியும்.
ம்.
ஆமாம்.
அந்த ரூரல் ஏரியாவா ஏதோ ஒரு ஏரியா ஆதி இந்த அந்த பேரில் என்ன
ஆதம் யாரு?
இந்த ரூரல் இந்த நூரலியாவை அதெல்லாம் வந்து நல்ல பசுமையான இடம்.
நூறலியா? ம், பசுமையான குளிர்.
அங்கே வாழ்கிற மக்கள்லாம் நல்லா கூலி தொழிலாளிகள் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ. ஆ.
நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்போனாக்கா வந்து அது ஒரு நல்ல நாடுன்னு தான் வந்து சொல்ல முடியும். வந்து அவங்களுடைய தமிழ் பேச்சு தமிழ் பேச்சு வந்து எல்லாருக்குமே நல்லா பிடிக்கும்.
நல்ல நாடு. பிடிக்குது.
உங்களுக்கு இலங்கை தமிழ் வந்து நல்ல ஒரு சுத்தமான தமிழ்.
சுத்தமானது.
ஒருவர் பேசுறது மற்றவர் குறுக்கிட்டு பேச மாட்டாங்க.
ஆனால் அந்த
இங்கே தமிழ்நாட்டில் குறுக்கிட்டு பேசுவாங்க. அவங்க அப்படி இல்லை, பேசி முடித்த பின்னாடி தான் அடுத்தவங்க அந்த பேச்சை தொடருவாங்க.
கதைக்கலாம். ஆ.
இந்த யுத்தத்தில் தான் அந்த சிங்களம் ரொம்ப, அது எத்தனையில் அந்த யுத்தம்
அங்கே வந்து பனை மரத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
பனை மரத்து.
நடந்தது?
அது இப்போ
நீ எல்லாம் சின்ன ஆளா,
சின்ன சின்ன
ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு ஆறு ஏழு முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எப்படி முடிஞ்சது அது? ரெண்டு
இருபத்தஞ்சி வருஷம் முன்ன.
பனை மரத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இங்கே வந்து.
முப்பது வருஷம்.
பனை மரத்தில் வந்து பனம்பழம், நுங்கு, பனங்கிழங்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எதுவுமே கழிவு கிடையாது.
இப்போ எல்லாம் எடுக்க ரெக்கார்டிங் ஆகுது. இப்போ நீங்கள் நான் பேசலாம் ரெக்கார்டிங் பண்ணிட்டாரு.
அப்போ பண்ணிட்டு அதெல்லாம் வந்து நல்லா ரசித்து சாப்பிட்றாங்க.
ஆமாம்.
ஆ.
பனை மரத்துலேருந்து வரக்கூடிய பொருளை பூரா ரொம்ப ரொம்ப பனை மரத்துக்கு இலங்கையில் தமிழர் பகுதிகளில் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
அதுக்குரிய முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க.
மொத்தத்திலே சொல்லப்போனாக்கா அது ரொம்ப நல்ல நாடு தான். எனக்கு வந்து என்னுடைய மொபைலில் இலங்கையில் உள்ள நிகழ்ச்சிகள் பூரா வந்துடும்.
ஆமாம்.
இங்கே வந்து நாகப்பட்டினத்துலேருந்து கப்பல் போகிறது, அங்கே காங்கேசன் காங்கேசன் துறைமுகத்துலேருந்து இறங்கி போகிறது கொள்வது எல்லாமே
காங்கேசன் துறை. நீங்கள் எல்லாம் இலங்கை பற்றி எல்லாம் பார்க்குறீங்க நீங்கள்.
நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னோடய யூடியூப் சேனல் ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருக்கு.
அது சரி.
வந்து சூப்பராக பிடிக்கும்.
இலங்கை பிடிக்கும் தானே? சூப்பராக பிடிக்கும். அண்ணன் மாமா சொல்லுங்க, உங்களுக்கு இலங்கையை பற்றி தெரிஞ்ச விஷயம். சின்ன ஜப்பான் அண்ணன்.
இலங்கையில், ஆமாம், இலங்கையில் நம்ம சொந்தக்காரவங்களாம் இருக்காங்க.
ஆ.
ஆனால் இப்போ வந்து இப்போ கடித தொடர்பு போக்குவரத்துலாம் ஒன்றும் இல்லை. இது என்ன சொல்கிறது, நல்ல ஒரு செல்வம் பொழியக்கூடிய நாடு. அப்போ வந்துக்கிட்டு தேங்காய் அங்கெல்லாம் தேங்காய் பயங்கர விளைச்சல், ஏலக்காய் கராம்பு இதெல்லாம் விளையக்கூடியது. சின்ன ஜப்பான் சொல்லுவாங்க நம்ம ஆளுக்கெல்லாம்.
ஆமாம்.
கீழக்கரை ஆளுக்கு அதிகமாக அங்கே வியாபாரம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ.
இங்கேருந்து ப பத்து கிலோமீட்டர் கீழக்கரை ஃபுல்லாக அவங்க தான் அங்கே தொழில்துறை எல்லாமே செஞ்சது கீழக்கரை ஆளுக்கு.
வியாபாரம்.
ம்.
நேற்று நான் கீழே கரை பிடிக்கும்.
இலங்கை தமிழ் பேச்சு வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கெல்லாம் வந்து.
அவங்க பேச்சு நல்லா அழகா.
இலங்கையில் இருங்க சுத்த தமிழ் பேசுகிறாங்க.
ஆமாம்.
ஒருவர் பேசிக்கிட்டு இருக்கிறது குறுக்கிட்டு பேச மாட்டாங்க. இங்கே பேசி முடித்த பின்னாடி தான் அடுத்தவங்க பேச்சை தொடருவாங்க. இப்போலாம் அந்த கிளிமிசான்லாம் ஒரு பொண்ணு வந்து தமிழ்நாட்டில் சீ தமிழ் தொலைக்காட்சியில்
வா, நீனு ஏதாவது பேசுதா
ஆ.
கலக்கிக்கிட்டு இருக்காப்புல அப்படி வந்து. இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து
இலங்கையை பற்றி.
ஒரு பொண்ணு வந்திருக்கு. இந்த பொண்ணு பேர் நல்ல பேர், பாடலுக்கு அது இன்னொரு சேனலுக்கு வந்திருக்க போல். தமிழ் பாட்டெல்லாம் வந்து அந்த கிளிமிசா, இன்னொரு பேர் அது நம்ம தெரியல. இதெல்லாம் வந்து அவங்க பாட்டெல்லாம் படிக்கிறது அந்த மாதிரிலாம் படிக்கிறதுக்கு நம்ம இங்கெல்லாம் பார்க்க முடியாது. இந்த கிளிமிசா வந்து ரொம்ப ரொம்ப கலக்கிட்டாப்புல சீத்தமிழ் தொலைக்காட்சியில் வந்து இது வந்து மக்கள் மனசில் வந்து ரொம்ப இடம் பிடிச்சிருக்கு.
ஆ சரிங்க சார், நல்லா இடம் பிடிச்சிட்டேன்.
நல்ல பாட்டில் வந்து ரொம்ப தெளிவாக அவங்களுடைய வாழ்ந்த வாழ்க்கையில், வறுமையான வாழ்க்கையில்னு சொல்கிறாங்க.
அப்புறம் இன்னொரு
க கஷ்டப்பட்டு இங்கே வந்தது போனது, சீத்தமிழில் வந்து அவங்களுடைய பாட்டுகள்.
இங்கே நிறைய தமிழ்நாட்டில் அகதி முகாம்கள்லாம் இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ
வேலூர் வேலூர் பக் மதுரையில் இருக்கா?
மதுரையெல்லாம் இருக்குல்ல
மதுரையில்.
ஆ, ஏன்னா நம்ம அந்த கல்ஃப் கண்ட்ரியில் இருந்ததுனால இருபது முப்பது வருஷமாக ஒன்றும் அவ்வளோ சரியாக தெரியல.
ஆ சரி ஆ சரி, நன்றிண்ணா.
வெளிநாட்டிலே கிட
உங்களோட பேர்?
பெரியசாமி.
பெரியசாமி.
பெரியசாமி சீனி முகமது.
உங்களோட பேர்? சீனி முகமது.
<laughs>
ரைட். இப்படி சில விஷயங்களை தெரிஞ்சு கொண்ட அடுத்த பதிவில் இன்னும் ரெண்டு பேரோட சேர்ந்து சந்திச்சோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.